இதை தயவு செஞ்சு ஊடகங்கள் பெருசாக்கி நம்மளுடைய நட்பை வந்து கெடுத்துடாதீங்க.
Sir, sir, Narendra Modi, sir. Sir, Narendra Modi, sir, in an interview to C N N News eighteen said B J P will do better than criticize the Congress, sir.
தம்பி ஷேக் பண்ணாத, ஷேக் பண்ணாத தம்பா. Quiet.
Uh, you know, uh, what do you think about the B J P?
இப்போ பிஜேபி வந்து நேற்று தான் வந்து தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. நான் வந்து ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், நதிகள், நாட்டோட நதிகளை வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்ம லேட் பிரைம் மினிஸ்டர் வாஜ்பாய் அவருடைய கனவு அதான் இருந்தது.
தம்பி ஏன் ஷேக் பண்ணாத?
அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது ஒரு வாட்டி நான் ஒரு மீட் பண்ணி இதை பற்றி நான் வந்து மக்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். சொல்லிட்டு இது வந்து பெரிய ப்ராஜெக்ட்டு, இதுக்கு பகீரத யோஜனா அப்படின்னு சொல்லி பேர் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
கொஞ்சம் கேமரா எடுத்துக்க பின்னாடி, கொஞ்சம் பேக் எடுத்துக்கிறேன், கொஞ்சம் பின்னாடி எடுத்துக்கிறேன்.
அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அவரு சிரிச்சுக்கிட்டார்.
உங்களுக்கு தான் மறைக்கிறீங்களா
பகீரதம் அப்படின்னு சொன்னால் சாத்தியமாகாதது சாத்தியமாக்குறது.
தம்பி?
இதை வந்து இப்போ வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில வந்து பிஜேபி வந்து நதிகளை, நாட்டோட நதிகளை இணைக்கிறோம், அதுக்கு வந்து ஒரு ஆணையத்தை வந்து உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஆண்டவனுடைய ஆசீர்வாதத்தால், மக்களுடைய தயவால் அவங்க என்ன ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அந்த இந்தியா ஃப்ரண்ட் வந்துட்டு அவங்க வந்து மத்தியில் வந்து ஆட்சி அமைத்தால் முதல்ல வந்து இந்த நாட்டோட நதிகளை வந்து இணைக்கணும். அது மட்டும் செஞ்சாங்க சொன்னால் நாட்டில் வந்து ஒருமையும் பாதி ஒருமை போயிடும். பல கோடி மக்களுக்கு வந்து வேலை கிடைக்கும், விவசாயிகளுடைய வாழ்வை உயரும்.
ஆடியோ கட் பண்ண யார் யாரு
அது மட்டும் அவங்க வந்து அவங்க செய்யணும்னு சொல்லிட்டு நான் கேட்கிறேன்.
தம்பி? ஷேக் பண்ணாத தம்பி,
தயவு செஞ்சு தப்பாக நினைக்க வேண்டாம். இது வந்து தேர்தல் நேரம், ரொம்ப சென்சிட்டிவான நேரம்.
மைக்கெல்லாம் இறக்கும்பா.
இதுக்கப்புறம் வந்து நான் எதுவுமே பேச விரும்பல. நன்றி.
Sir sir sir.